ல்லா ஆண்டவருக்கு மகிமை இந்த காலையில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் இயேசு நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துறேன் வெளிப்படுத்தல் ஏழு பதினாலு அதற்கு நான் ஆண்டவனே அது உமக்கே தெரியும் என்றேன் அப்பொழுது அவன் இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் இவர்கள் தங்களுடைய அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் இவர்களை பாருங்க இவர்களை குறித்து ஒன்பதாவது வசனத்தில் கூட சொல்கிறாரு இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரிலும் இருந்து வந்தது ஒருவனை எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து கைகளில் குறுத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன் ஒரு திரள் கூட்டமான மக்கள் எண்ணிக்கைக்கு அடங்காத திரள் கூட்டமான மக்கள் ஏராளமான மக்கள் எல்லா ஜாதிகளிலும் எல்லா இருந்து வந்த மக்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து கொண்டு புருத்தோலைகளை பிடித்து கொண்டு சிங்காசனத்திற்கு முன்பாக ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நின்றார்கள் ஆர்ப்பரித்தார்கள் அவர்கள் தேவனை தொழுது கொண்டார்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் அப்பொழுது அங்கே பரலோக மூப்பர்களில் ஒருவன் யோவான பார்த்து கேட்கிறாரு இவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா எல்லாம் யாரு தெரியுமாப்பா இப்படி வெள்ளை அங்கி போட்டுட்டு வந்திருக்காங்களே குருத்தோலைய பிடிச்சிக்கிட்டு வந்துருக்காங்களே பல ஜாதிகள்ல பாஷைக்காரர்கள்ல இருந்து வந்திருக்காங்களே பல தேசங்கள்ல இருந்து வந்திருக்காங்களே இவங்கெல்லாம் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்பொழுது அவர் சொல்ற ஆண்டவரே இது எனக்கு தெரியாது உங்களுக்கு தான் தெரியும் அவர் பதில் சொல்றாரு தேவத அந்த பரலோக மூப்பன் சொல்லுகிறார் இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் வந்திருக்காங்கன்னா பயங்கரமான உபத்திரவத்திலிருந்து வந்தவங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உபத்திரவத்தின் குகையில உன்னை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார் உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணாமலும் அதை அருவறுக்காமலும் தம்மை நோக்கி அவன் கூப்பிடும் போது தன்னுடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருக்கிற கர்த்தர் என்று இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் சொல்லுகிறது ஒரு உபத்திரவத்தின் பாதையில போனவர்கள் ஒரு உபத்திரவத்தின் வேதனையை அனுபவித்தவர்கள் உபத்திரவம் மிகுதியினாலே கஷ்டப்பட்டவர்கள் கர்த்தருக்காக பல உபத்திரவங்களை அனுபவித்தவர்கள் இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளித்தவர்கள் அவளுடைய அங்கி எப்படி வெள்ளையாச்சுன்னா அவங்க தனம் அவங்க வாழ்க்கைய ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தில் தோய்த்து வெளுத்தவங்க அங்கி வெள்ளையா இருக்குன்னா அர்த்தம் என்னன்னா ஆட்களே வெள்ளையா பரிசுத்தவான்களா இருக்கிறாங்கன்னு அர்த்தம் வெறும் அங்கேயே மாத்திரம் நினைக்காதீங்க வெள் அங்கி வெள்ளையா இருக்குன்னா ஆளும் வெள்ளையா இருக்காருன்னு தான் அர்த்தம் ஆளுடைய உள்ளமும் வெள்ளையா இருக்காருன்னு தான் அர்த்தம் சிந்தனை வெள்ளையா இருக்குன்னு அர்த்தம் எண்ணங்கள் வெள்ளையா இருக்குன்னு அர்த்தம் என்னை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் தினம் தினம் உங்களை ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தில் தோய்ச்சு வெளுத்துருங்க உங்களை என்னையும் வெள்ளையாக்க உங்களை என்னையும் பரிசுத்தமாக்க உங்களை என்னையும் ஏசோ போல மாத்த ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் தவிர வேற ஒன்னும் கிடையாது ஒரு நாள் சொல்லுங்க ஆண்டவரே உங்க ரத்தத்தில் என்னை தோய்த்து வெளுத்து எடுங்கப்பா இப்படி தோய்த்து வெளுத்து எடுத்து என்னை பரிசுத்தவானா நிறுத்துங்க சாட்சியா வைங்க உங்க நல்ல நாமத்தை மயிமைப்படுத்துங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஜாம இல்லாம அப்பா கரங்கள் எங்களை கொடுக்கிறோம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா தேவ சிங்காசனத்துக்கு முன்னால நாங்க இரவும் பகல நின்னு சேவிக்க போறோம் அந்த பாக்கி எங்களுக்கு கிடைக்க போது அது காரணம் உபத்திரவங்கள் பாடுகள்னு ஆண்டவரே நாங்கள் எத்தனையோ வழிகளில் கடந்து போக வேண்டியது இருக்கு இதெல்லாம் கடந்து போகும்போது சோர்ந்து போகாம நம்பிக்கையோடு போக கிருபத்தாங்க இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்பதை மறவாமல் வாழ எங்களுக்கு கிரும்ப கொடுங்க ஆண்டவரே அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்கும் என்கிற அறிவை எங்களுக்கு கொடுங்கப்ப இந்த வசனங்கள் எல்லாம் நம்முடைய வேதத்துல இருக்கு அழகான அற்புதமான வசனங்கள் சுவாமி எங்களை தகுதிப்படுத்துங்க ஆட்டுக்குட்டியானவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நின்று இரவும் பகலும் ஆர்ப்பரிக்கிற அந்த கூட்டத்தில எங்களையும் நீங்க வைங்கப்பா இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆண்டவர்களை ஆசிர்வதிப்பாராக ஆமேன்